ஒரு மனிதன் சமூகத்தில் எதை இழந்தாலும் மீட்கலாம். ஆனால் அவன் மரியாதையை இழந்துவிட்டால் அதை மீட்க நீண்ட காலம் போராட வேண்டும். நீங்கள் எவ்வளவு பணம் வைத்திருக்கிறீர்கள், எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறீர்கள் என்பதல்ல விஷயம். உங்களுக்கு மற்றவர்கள் தரும் மதிப்பும் மரியாதையும் தான் உங்கள் வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்கிறது. இன்று நாம் பேசப்போவது மரியாதையை எப்படி தேடிப் பெறுவது என்பதை பற்றி அல்ல. மாறாக மற்றவர்கள் உங்களை தானாகவே மதிக்கும்படி செய்யும் உளவியல் ரீதியான 5 ரகசிய தந்திரங்களைப் பற்றித்தான். உங்களில் பலர் கேட்கலாம், நான் ஏன் மற்றவர்களிடமிருந்து மரியாதை பெறவில்லை? அதற்கு காரணம், மரியாதை என்பது ஒரு பரிசு அல்ல, அது ஒரு விளைவு. அதாவது நீங்கள் செய்யும் சில சிறிய செயல்களின் மூலம் மற்றவர்களின் மனதில் நீங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தின் விளைவுதான் மரியாதை. நீங்கள் இதை அறிந்திருக்கிறீர்களா? மரியாதை குறைவாக இருக்கும்போது நீங்கள் வேலைத்தளத்தில் புறக்கணிக்கப்படுவீர்கள், உறவுகளில் உங்கள் பேச்சிற்கு மதிப்பு இருக்காது, நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் யாரும் உங்களை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். இனி அந்த நிலை மாற வேண்டும். இந்த வீடியோ முடிவில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழலிலும் மரியாதையை ஈர்க்கும் ஒரு காந்தமாக மாறுவீர்கள் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். சற்று கற்பனை செய்யுங்கள், நீங்கள் ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் அருகில் அமர்ந்திருப்பவர் தொடர்ந்து இடைமறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் எரிச்சல் அடையலாம். ஆனால் மரியாதையை பெறத் தெரிந்தவர் என்ன செய்வார் தெரியுமா? அவர் கோபப்பட மாட்டார். அவர் முதல் தந்திரத்தை பயன்படுத்துவார். அந்த முதல் தந்திரம் இடைவெளியை உருவாக்குவது. மரியாதையை பெற நீங்கள் எப்போதும் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போதுமே எல்லா அழைப்புகளுக்கும் எல்லா உதவிகளுக்கும் உடனே ஓடிச் சென்றால் உங்கள் மதிப்பு குறைந்துவிடும். உங்கள் நேரம் பொன்னானது, உங்கள் வார்த்தை மதிப்பு வாய்ந்தது. உங்கள் நேரம் சுலபமாக கிடைக்காத போது மக்கள் உங்கள் மதிப்பை உணர்வார்கள். முதல் தந்திரம் புரிய ஆரம்பித்ததா? இடைவெளியை உருவாக்குவது என்பது மக்களை தவிர்ப்பது அல்ல, உங்கள் மதிப்பை உயர்த்துவது. இந்த இடைவெளியை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்றும் மற்றும் ஒரு முக்கியமான தந்திரத்தை பற்றியும் பார்ப்போம்.
தந்திரம் 2. உங்களுக்கு கிடைத்த நேரத்தை வீணடிக்காதீர்கள். இது மற்றவர்களுடன் செலவழிக்கும் நேரத்தை பற்றியது அல்ல, உங்கள் சொந்த நேரத்தை பற்றியது. நீங்கள் எப்போதும் எந்த வேலையும் இல்லாமல் அடுத்தவர் அழைக்கும்போது உடனடியாக காத்திருப்பவராக இருந்தால் மக்கள் உங்களை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். ஒரு மனிதன் தன் சொந்த வாழ்க்கையில் மிகவும் பிஸியாகவும் திட்டமிடலுடனும் இருக்கிறான் என்றால் அவன் மற்றவர்களில் மனதில் ஒரு மதிப்புக்குரிய நபராக தானாகவே உயர்வான். ஒருவர் கற்பனை செய்து பார்க்க வேண்டும், அவர் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கிறார். நான் அவரை அழைக்கும்போது அவர் தன் நேரத்தை எனக்காக ஒதுக்குகிறார். நீங்கள் ஒரு அவசர அழைப்பிற்கு பதிலளிக்கும் முன் ஒரு கணம் காத்திருங்கள். உங்கள் வேலையை முடிக்காமல் அவர்கள் அழைத்தவுடன் செல்வதை நிறுத்துங்கள். உங்கள் சொந்த இலக்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்கள் உங்கள் இலக்கை மதிக்கும்போது உலகமும் உங்களை மதிக்கும். இப்போது மிகவும் நுட்பமான ஒரு பகுதிக்கு வருவோம். இது நம்முடைய மூன்றாவது தந்திரம். இது உங்கள் ஒட்டுமொத்த ஆளுமையை தீர்மானிக்கும்.
தந்திரம் 3. உங்கள் உணர்ச்சிகளை உடனடியாக வெளிப்படுத்தாதீர்கள். சற்று கற்பனை செய்யுங்கள். உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மீது தவறுதலாக ஒரு பழி சுமத்தப்படுகிறது. அல்லது உங்கள் நண்பர் வட்டத்தில் ஒருவர் உங்களை கிண்டல் செய்கிறார். நிலை 1. மரியாதை குறைந்தவர். உடனே கோபப்படுகிறார், சத்தம் போடுகிறார் அல்லது கத்த ஆரம்பிக்கிறார். தன் உணர்ச்சிகளை மற்றவர்கள் பார்க்கும்படி ஒரு நாடகம் போல நடத்துகிறார். நிலை 2. மரியாதை பெற்றவர். ஒரு கணம் நிதானிக்கிறார், ஆழமாக மூச்சு விடுகிறார், முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் மிகவும் அமைதியாகவும் உறுதியாகவும் பதிலளிக்கிறார். மரியாதை என்பது நிதானத்தின் விளைவு. நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை எவ்வளவு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர்களோ அவ்வளவு சக்தி வாய்ந்தவராக நீங்கள் தோற்றமளிப்பீர்கள். மக்கள் தங்களை தாங்களே நிர்வகிக்கத் தெரிந்தவர்களிடம் மட்டுமே வழிகாட்டுதலையும் மரியாதையையும் எதிர்பார்க்கிறார்கள். கோபம், பயம், அதிக சந்தோஷம், இந்த உணர்ச்சிகளை பொதுவெளியில் கட்டுப்பாட்டுடன் வெளிப்படுத்துவது நீங்கள் நிலையான நம்பகமான ஒரு நபர் என்று மற்றவர்களுக்குச் சொல்லுகிறது. முதல் 3 தந்திரங்கள் மூலம் உங்கள் மதிப்பு உயரத் தொடங்கியிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த மரியாதையை நிரந்தரமாக உங்கள் வசம் தக்க வைத்துக் கொள்வதற்கான மிக முக்கியமான அடுத்த 2 தந்திரங்களை பார்ப்போம்.
தந்திரம் 4. தேவையில்லாமல் பேசாதே, மௌனத்திற்கு மதிப்பு கொடு. மரியாதையை பெறாதவர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவர்கள் எப்போதும் நிரப்பத் தயாராக இருக்கும் ஒரு வெற்றிடமாக இருப்பார்கள். எல்லாவற்றை பற்றியும் பேசுவது, தங்கள் சொந்த கதைகளை எல்லா இடத்திலும் சொல்வது. இப்படி பேசுபவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பில்லை என்றால் உங்கள் பேச்சுக்கு பின்னால் ஒருபோதும் மரியாதை இருக்காது. தந்திரம் என்ன? குறைவாக பேசுங்கள். நீங்கள் பேச ஆரம்பிக்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். உங்கள் வார்த்தை அந்த உரையாடலுக்கு ஒரு மதிப்பை கூட்டுகிறதா? இல்லை என்றால் பேசாமல் இருங்கள். மௌனமே ஆயுதம். மற்றவர்கள் பேசும்போது இடையூறு செய்யாமல் நிதானமாக கேளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் அமைதியாக இருக்கும்போது மற்றவர்கள் உங்களைப் பற்றியும் உங்கள் அறிவைப் பற்றியும் அதிக ஊகங்களை செய்வார்கள். இது உங்களை மர்மமானவராகவும் மரியாதைக்குரியவராகவும் மாற்றும். மௌனம் என்பது பலவீனமல்ல, அது உங்களை மற்றவர்களிடமிருந்து பிரித்துக் காட்டும் ஒரு வலிமையான பண்பு. இறுதியாக, இந்த மரியாதையை நிரந்தரமாக்க நம்முடைய ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான தந்திரம். தந்திரம் 5. ஒருபோதும் கற்றலை நிறுத்தாதே, எப்போதும் வளர்ந்து கொண்டே இரு. இன்று உங்களுக்கு மரியாதை கிடைத்தால் அது நேற்றைய உங்கள் சாதனைகளால் இருக்கலாம். ஆனால் நாளைக்கும் அதே மரியாதை வேண்டுமானால் நீங்கள் இன்று கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். மரியாதை என்பது முடங்கி கிடக்கும் ஒரு விஷயமல்ல, அது ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நதியைப் போல. சற்று கற்பனை செய்யுங்கள். ஒரே நிலையில் இருக்கும் ஒருவரை மக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மதிப்பதில்லை. ஆனால் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்பவர், தன்னை தானே மேம்படுத்திக் கொள்பவர், புதிய திறமைகளை சேர்த்துக் கொள்பவர், அவரை சுற்றியுள்ள உலகம் எப்போதும் மதிக்கும்.
புதிய புத்தகங்களை படியுங்கள். உங்கள் துறையில் நிபுணராக மாறுங்கள். உங்கள் அறிவை மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். நீங்கள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருந்தால் மற்றவர்கள் தானாகவே உங்களை நோக்கி கைகளை உயர்த்துவார்கள். இதுவே மரியாதையின் உச்சகட்ட வடிவம். இப்போது நாம் 5 முக்கிய தந்திரங்களையும் பார்த்தோம். இந்த தந்திரங்களை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும், அலுவலகத்தில், உறவுகளில், பொதுவெளியில் எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். இவை வெறும் தந்திரங்கள் அல்ல, இவை உங்கள் வாழ்க்கையின் ஆளுமையை தீர்மானிக்கும் அம்சங்கள்.
உங்கள் அலுவலகத்தில் உங்கள் மரியாதை எவ்வாறு குறைகிறது? நீங்கள் ஒரு வேலையை செய்து முடித்தவுடன் உடனடியாக அடுத்த வேலையை வலியச் சென்று கேட்பதால். தந்திரத்தை பயன்படுத்துங்கள். தந்திரம் 1 மற்றும் 2, இடைவெளி மற்றும் நேரம். மேலதிகாரியிடமோ சக ஊழியர்களிடமோ நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருக்கிறீர்கள் என்பதை பணிவுடன் வெளிப்படுத்துங்கள். நான் இப்போது இந்த முக்கியமான வேலையில் கவனம் செலுத்துகிறேன். இதை முடித்த பிறகு உங்களுக்காக 15 நிமிடங்கள் நேரம் ஒதுக்க முடியும் என்று சொல்லுங்கள். உங்கள் நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். தந்திரம் 4, மௌனம். கூட்டங்களில் எல்லோரும் சத்தம் போட்டு பேசும்போது நீங்கள் அமைதியாக இருங்கள். எல்லோரும் பேசி முடித்த பிறகு மிகவும் அமைதியாகவும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் ஒரு கருத்தைச் சொல்லுங்கள். அந்த கருத்து ஆழமாக இருந்தால் அந்த கூட்டத்தில் உங்கள் வார்த்தைக்கே அதிக மரியாதை கிடைக்கும். வீட்டில் அல்லது நெருங்கிய உறவுகளில் மரியாதை எப்படி பெறப்படுகிறது? நீங்கள் எவ்வளவு கிடைக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து. தந்திரத்தை பயன்படுத்துங்கள். தந்திரம் 3, உணர்வு கட்டுப்பாடு. உங்கள் துணைவர் அல்லது குடும்ப உறுப்பினர் கோபமாக பேசும்போது நீங்களும் உடனடியாக சத்தம் போடாதீர்கள். நீங்கள் கோபம் குறைந்த பிறகு பேசலாம் என்று சொல்லுங்கள். அவர்கள் சத்தம் போடும்போது நீங்கள் அமைதியாக இருந்தால் அவர்களுக்கே தங்கள் தவறு புரியும். தந்திரம் 4, வளர்ச்சி. உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்காக தினசரி நேரத்தை ஒதுக்குங்கள். ஒரு புதிய புத்தகம் படிப்பது, ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வது, இது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்பவர் என்ற உணர்வை மற்றவர்களுக்கு கொடுக்கும். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு மற்றவர்கள் தானாகவே உங்களை மதித்து உங்கள் ஆலோசனையை கேட்பார்கள். நண்பர்களே, மரியாதையை பெறுவது என்பது மற்றவர்களை பார்த்து நீங்கள் பயப்படுவதல்ல. அது உங்கள் மீது உங்களுக்கு இருக்கும் மதிப்பின் எதிரொலி. இந்த 5 தந்திரங்களையும் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் உடல் மொழி மாறும், உங்கள் தோள்கள் நிமிரும், உங்கள் பேச்சு உறுதியாகும். இந்த மாற்றம்தான் நீங்கள் மரியாதை ஈர்க்கும் காந்தமாக மாற காரணம். இப்போது இந்த மரியாதையை வாழ்நாள் முழுவதும் எப்படி நிலைநிறுத்துவது? இந்த 5 தந்திரங்களின் இறுதி ஆழமான அர்த்தம் என்ன? பார்ப்போம்.
மரியாதை பெற 5 தந்திரங்களைப் பற்றி பேசினோம். அவை வெறும் தந்திரங்கள் அல்ல, அவை உங்கள் சுய மரியாதையின் பிரதிபலிப்புகள்.
இறுதியாக, மரியாதையின் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? உங்களை தாழ்த்திக் கொள்ளாமல் உங்களை உயர்த்திக் கொள்வது. இந்த உலகம் தன்னை தானே மதிக்கத் தெரிந்தவர்களை மட்டுமே மதிக்கும். நீங்கள் தொடர்ந்து மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த ஓடுவதை நிறுத்தி உங்கள் இலக்கை நோக்கி உறுதியாக நடக்கும்போது மக்கள் உங்களுக்கு பின்னால் நடக்க ஆரம்பிப்பார்கள். இந்த 5 தந்திரங்களையும் ஒரே வரியில் நினைவுபடுத்துங்கள். இடைவெளி, நீங்கள் எளிதில் கிடைப்பவரல்ல. நேரத்தின் மதிப்பு, உங்கள் இலக்குகளுக்கு முதலிடம் கொடுங்கள். உணர்வு கட்டுப்பாடு, நிலையானவரே சக்தி வாய்ந்தவர். மௌனத்தின் வீரியம், தேவைப்பட்டால் மட்டுமே பேசுங்கள். தொடர்ச்சியான வளர்ச்சி, நேற்று இருந்தவரல்ல நீங்கள். இன்று முதல் நீங்கள் உங்கள் மீது மரியாதை வைக்க ஆரம்பிக்கும்போது மற்றவர்கள் உங்களுக்கு தரும் மரியாதையின் தரம் தானாகவே உயரும். உங்கள் பழைய பழக்கங்களை மாற்றுவது கடினமாக இருக்கலாம். ஆனால் மரியாதை பெறாமல் வாழும் வாழ்க்கை அர்த்தமற்றது. இன்று இரவு நீங்கள் தூங்கச் செல்வதற்கு முன் ஒரு உறுதிமொழி எடுங்கள். இனி நான் மற்றவர்களுக்காக அல்ல, என் சொந்த மதிப்புக்காக வாழ்வேன். யாராவது உங்களை கேலி செய்தால், உங்களை மதிக்காமல் பேசினால் நீங்கள் கோபப்படாதீர்கள். அமைதியாக இருங்கள். உங்கள் அடுத்த வெற்றியின் மூலம் அவர்களுக்கு பதிலளியுங்கள். உங்கள் வளர்ச்சிதான் உங்கள் அதிகாரம். உங்கள் அமைதிதான் உங்கள் பதில். உங்களுக்கு இந்த உலகில் உள்ள அத்தனை மரியாதையையும் பெறுவதற்கான உரிமை இருக்கிறது. நீங்கள் அதை மற்றவர்களிடம் இருந்து கெஞ்சத் தேவையில்லை. உங்களை தாழ்த்திக் கொள்ளாமல் இருங்கள். தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருங்கள். உங்கள் உடல் மொழியிலிருந்து உங்கள் பேச்சின் ஆழம் வரை எல்லாமே உங்களுக்கு மரியாதையை கூட்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற வேண்டிய அந்த அத்தனை மரியாதையையும் இப்போதே ஈர்க்க ஆரம்பியுங்கள். உங்கள் வெற்றி நிச்சயம்.